தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக ஆட்சி பாலியல் மாடல் ஆட்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக ஆட்சி பாலியல் மாடல் ஆட்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக கடந்த 3.5 ஆண்டு காலமாக திராவிட மாடல் ஆட்சி என்று கூறி வருகிறது. உண்மையிலேயே அது திராவிட மாடல் ஆட்சி கிடையாது, பாலியல் மாடல் ஆட்சி என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், தமிழகத்தில் தினந்தோறும் 10க்கும் மேற்பட்ட பாலியல் கொடுமைகள் அரங்கேறுகின்றன. குறிப்பாக பள்ளிகளில் பள்ளி மாணவிகள் பள்ளி ஆசிரியர்களால் பாலியல் கொடுமைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அது தனியார் பள்ளி ஆசிரியராக இருக்கட்டும், அரசு பள்ளி ஆசிரியராக இருந்தாலும் சரி, அது ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் பள்ளிகளில் இந்த பாலியல் கொடுமைகள் நடந்தேறுகின்றன. அதே போன்று கல்லூரிகளில் மாணவிகளுக்கு கல்லூரி பேராசிரியர்கள் பாலியல் கொடுமை நிகழ்த்துகிறார்கள். அரசு கல்லூரியாக இருந்தாலும் சரி, தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி. அதே போன்று பேருந்து நிலையங்கள், புகைவண்டி நிலையங்கள், பொது இடங்களில் பெண்கள் பாதுகாப்பாக செல்ல முடியவில்லை. ஆட்டோக்களில் வந்து பெண்களை கடத்தி சென்று பாலியல் கொடுமைக்கு உட்படுத்துகிறார்கள். தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பாலியல் கொடுமைகள் அரங்கேற்றப்பட்டு வருகின்றன. முன்பு பெண்கள்தான் பாதிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால், தற்பொழுது சிறுவர்களும் கூட ஆண்களும் கூட இந்த பாலியல் கொடுமைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அதாவது ஓரின சேர்க்கை அந்த வியாதியால் பாதிக்கப்பட்ட ஆண்களால் இந்த பள்ளி மாணவர்கள், சிறார்கள் இந்த பாலியல் கொடுமைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இது போக அரசு ஊழியர்களும் இந்த பாலியல் கொடுமைகளில் சம்மந்தப்படுகிறார்கள். தமிழக அரசு ஊழியர்கள். காவல்துறையிலும் பாலியல் கொடுமை அளவுக்கு அதிகமாக பெருகிவிட்டது. தற்பொழுது சென்னையில் கூட ஒரு இணை கமிஷனர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இரவு நேரங்களில் பெண்கள் சுயமாக, தைரியமாக, பாதுகாப்பாக வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உள்ளது. ஆக இந்த 3.5 ஆண்டுகால திமுக ஆட்சி முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பாலியல் கொடுமைகள் தமிழகத்தில் அரங்கேற்றப்பட்டு வருகின்றன. மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தமிழகம் பாலியல் கொடுமையில் அளவுக்கு அதிகமாகவே உள்ளது. ஆக மற்ற மாநிலங்களுக்கு தமிழகம் முன்மாதிரியாக உள்ளது என்று கூட சொல்லலாம். பாலியல் முன்மாதிரியாக உள்ளது. ஆக இந்த 3.5 ஆண்டுகால திமுக ஆட்சியில் இந்த தவறுகளை எல்லாம் செய்பவர்கள், அது போக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள், அதிமுகவை சார்ந்த பொறுப்பாளர்கள், காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் இந்த கீழ்த்தரமான இந்த பாலியல் பிரச்சனைகளில் சிக்குகிறார்கள். ரொம்ப வேதனையான விஷயம். ஆக தமிழகத்தில் அனைத்து தரப்பு ஆண்களாலும் இந்த பாலியல் கொடுமை நிகழ்த்தப்பட்டு வருகிறது. ஆனால் முதலமைச்சர் ஏதோ இது தமிழகத்தில் ஒரு பொற்கால ஆட்சி நடத்துவதாக கூறுகிறார். முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க பார்க்கிறார். இது திராவிட மாடல் ஆட்சி கிடையாது, இது பாலியல் மாடல் ஆட்சி. கடந்த 3.5 ஆண்டு கால திமுக ஆட்சி பாலியல் மாடல் ஆட்சிதான் என்று சொல்ல வேண்டும். தொடர்ந்து இந்த பாலியல் கொடுமைகளை கட்டுப்படுத்த முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கவில்லை. பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு மாநிலமாக தமிழகம் மாறி வருகிறது என்பது ஒரு வருத்தமான விஷயம்.